தென்னாடுடைய சிவனையே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம் ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. இந்த வீடியோவை பார்க்க வந்த நீங்க கண்டிப்பா ஒரு சிவ பக்தரா தான் இருக்கணும். சிவபெருமானுக்கு ஏன் இந்த உலகத்துல இவ்வளோ பக்தர்கள் இருக்காங்கன்னு இந்த வீடியோவோட முடிவுல உங்களுக்கே தெரிய வரும். அதனால இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே இருக்க சிவ பக்தர்கள் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் செஞ்சு உங்களுடைய ஆதரவை நம்முடைய ஈசனடி சேனலுக்கு தருமாறு வேண்டுகிறோம். புதிய பார்வையாளர்கள் நம்முடைய ஈசனடி சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல ஒரு சுவாரஸ்யமான சிவனோட கதையை தான் பார்க்க போறோம். அது என்னன்னா, மகரிஷி மிருகந்து என்பவரும் அவரது மனைவியும் குழந்தையில்லாத தம்பதியர். அவர்கள் மகா தவமிருந்து சிவபெருமானை கருணை கோரி ஒரு புதல்வனை வழங்க வேண்டும் என வேண்டினர். அவர்களது தவத்திற்கு திருப்தி அடைந்த சிவன் அவர்களுக்கு ஒரு தேர்வை கொடுத்தார். நீண்ட ஆயுள் கொண்ட ஆனால் அறிவற்ற ஒரு மகனோ, அல்லது குறுகிய ஆயுள் கொண்ட ஆனால் ஞானம் நிறைந்த ஒரு மகனோ என்று. மகரிஷி எந்த தயக்கமும் இல்லாமல் ஞானமுள்ள மகனையே தேர்வு செய்தார். ஏனெனில் வாழ்நாள் குறைந்தாலும் அறிவே மேலானது என அவர் நம்பினார். சிவனின் அருளால் மார்க்கண்டேயன் பிறந்தார். அவர் சிறுவயதிலேயே சிவபக்தராகி நாள்தோறும் சிவலிங்கத்தை வழிபடுவதை தனது உயிராக கருதினார். ஆனால் அவருக்கு பிறப்பிலேயே விதிக்கப்பட்டது, அவர் பதினாறாவது வயதில் உயிரிழக்க நேரிடும். இந்த உண்மையை அறிந்தும் மார்க்கண்டேயன் பயப்படவில்லை. மாறாக தனது இறுதி நாட்களிலும் சிவபெருமானை தியானித்து தனது வாழ்க்கையை கடத்தினார். பதினாறாவது பிறந்த நாளில் யமதர்மன் மார்க்கண்டேயனை அழிக்க வருகிறார். மரணத்திற்கு அஞ்சாத மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை இறுக்கமாக அணைத்துக் கொண்டு ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை தொடர்ந்து ஜெபிக்கிறார். யமன் தனது பாசக்கயிற்றை வீசி மார்க்கண்டேயனை கட்டிக்கொள்ள முயல்கிறான். ஆனால் அந்த கயிறு சிவலிங்கத்தையும் சேர்த்து சுற்றிவிடுகிறது. இதை கண்ட சிவபெருமான் உடனே சிவலிங்கத்திலிருந்து பிரகாசமாக தோன்றி கோபத்துடன் தனது திரிசூலத்தை எடுத்து யமனை தாக்குகிறார். யமன் தரையில் விழுந்து துடிக்கிறார். உலகில் மரணமில்லாமல் போகும் நிலை உருவாகுமே என்ற அச்சத்துடன் தேவ கணங்கள் சிவனை வேண்டினர். அதனால் சிவன் யமனை மீண்டும் உயிர்ப்பிக்கிறார். ஆனால் மார்க்கண்டேயனுக்கு சாகா வரத்தை வழங்குகிறார். இக்கதையின் மூலம் சிவபெருமான் தனது பக்தர்களை எப்போதும் காப்பாற்றுவார் என்பதையும், இறை நம்பிக்கை கொண்டவர்கள் எந்தவிதமான ஆபத்தையும் வென்றுவிடலாம் என்பதையும் உணர்த்துகிறது. இந்த நிகழ்வுக்கு பிறகு மார்க்கண்டேயன் எந்நாளும் வாழ்வோர் என போற்றப்பட்டார். மேலும் மகாமிருதிய ஜெயமந்திரம் மரணத்திலிருந்து பாதுகாக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாக போற்றப்பட்டது. இத்துடன் இந்த கதை முடிந்தது.